அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னா, இறுதி மூச்சு வரை ஏகத்துவம். அல்லாஹ் வந்து quran ல முன்ன வாழ்ந்த நபிமார்கள் பத்தியும் சஹாபாக்கள் பத்தியும் சொல்லியிருக்கான். அவங்க வந்து ஏகத்துவத்துக்காக எவ்வளவு பாடுபட்டாங்க, எவ்வளோ பேர் வந்து ஏகத்துவத்தை வந்து விட்டுடுன்னு சொல்லி துன்புறுத்தியும் ஒரு ஏகத்துவவாதியாவே இறுதி மூச்சு வரையும் மரணிச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இதன் அல்லாஹ் வந்து ஏன் இப்படி சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை பார்த்து படிச்சு நம்ம படிப்பினை பெறணும், அவங்கள போல நம்மளும் நம்மளோட வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் சொல்றான். இது மட்டும் இல்லாம அல்லாஹ் திருமறை quran சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா ஹக்கத்து காத்திஹி வலா தமுத்துன இல்லா வன்து முஸ்லிமூன். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல் quran மூணு நூத்தி ரெண்டுல சொல்லியிருக்கான். எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா பல ஆண்டு வந்து ஏகோத்த கொள்கையில வந்து உறுதியா இருந்திருப்பாங்க. ஏதோ சில காரணங்களால சில பிரச்சனைகளுக்காக வந்து ஏகோத்த கொள்கையை விட்டுட்டு வேற கொள்கைக்கு போறத பார்த்திருக்கோம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு மனிதனுடைய இதயமும் என் இரு விரல்களுக்கு இடையே இருக்கு அப்படின்னு சொல்றான். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதி அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதிகமா பிரார்த்தனை செய்வாங்கன்னா அவங்க வந்து ஏகோத்த கொள்கையில வந்து உறுதியா இருக்கணும். அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வே என்னோட இதயத்தை வந்து தடம்புல செய்து விடாதே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிகமா வந்து துவா செய்வாங்களாம். இன்ஷா அல்லாஹ் அதே போல நாமளும் வந்து துவா செய்யணும். ஒரு முறை வந்து கைபர் போர் நடக்குது. கைபர் போர் வந்து யாருக்கும் யார் யாருக்கும் யாருக்கும் நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, யூத இணைப்பாளர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் நடந்த போர் தான் கைபர் போர். இந்த போர்ல வந்து குஸ்மான் அப்படிங்கிற ஒரு மனிதன் வந்து அவங்க வந்து எதிரிகளை வந்து தாக்கி நல்லா போரிட்டு இருந்தாங்க. பிறர்லாம் அவங்கள பார்த்து இவங்கள பாருங்களேன் எவ்வளவு வீரியமா வந்து போரிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து புகழ்ந்துட்டு இருக்காங்க. புகழ்ந்தனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்கள பார்த்து, உங்கள வந்து நரகத்திற்கு போகும் ஒரு நபரை வந்து பார்க்க விரும்புகிறீர்களா? அப்படி நீங்க பார்க்க விரும்பினா குஸ்மான் அப்படிங்க அவங்கள கை காமிச்சு அவங்கள பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இருந்தா ஒரு மனிதருக்கு வந்து ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து தெரியாம அந்த போர் முடிகிற வரையும் அவங்களே வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அவங்க வந்து எதிரிகள் வந்து தாக்கியதுனால வந்து எதிரிகள் வந்து அவங்களை தாக்கி அந்த வலியை வந்து அவங்கள தாங்கிக்க முடியாம தன்னைத்தானே வாளால வந்து அவங்க தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு புரியுது, இவங்க வந்து இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்றாங்களாட்டுக்கு அப்படின்ட்டு. அதே சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வந்து பணிவிடை செஞ்சுட்டு இருந்தா ஒரு யூத சிறுவன், அவங்களுக்கு வந்து உடல்நிலை வந்து சரியில்லாம இருந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க வீட்டுல போய் பார்க்க போறாங்க. அப்ப வந்து அந்த சிறுவன் பக்கத்துல அமர்ந்து இஸ்லாத்தை ஏத்துக்க சொல்றாங்க. அந்த சிறுவன் வந்து அவனோட தந்தையோட முகத்தை பாக்குறான். முகத்தை பார்த்தோன்னோ அந்த அவங்க அவங்க தந்தையும் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வார்த்தைக்கு வந்து கட்டுப்பட சொல்றாங்க. அப்புறம் வந்து அந்த அந்த சிறுவனும் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்லாஹ் வந்து இவனுக்கு நேர் வழி காட்டிட்டான், இவன் வந்து சொர்க்கத்திற்கு பூ வைப்பானாக. குஸ்மான் அப்படிங்கிற மனிதன் வந்து பிறந்ததுல இருந்து ஒரு முஸ்லீமா வாழ்ந்தாங்க. ஆனா இறந்த போது அல்லாஹ் வந்து தடுத்திருந்த தற்கொலையின் பக்கம் வந்து சென்று இறந்துட்டாங்க. அதனால வந்து அவங்க நரகத்துக்கு போவாங்கன்னு சொன்னாங்க. அதே சமயம் இந்த சிறுவன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பிறந்ததுல இருந்தே வந்து ஒரு யூதனாகவே வளர்ந்தோம். அவங்க இறுதியில வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இல்ல நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, அல்லாஹ் வந்து நம்ம இறுதியில வந்து நம்ம எப்படி மரணிக்கிறோம் அப்படிங்கிற பார்த்து தான் இது பண்ற. அப்ப வந்து நம்மளோட இறுதியை வந்து இறுதி மூச்சு நம்மளுக்கு வந்து நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துவா செஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம யார் ஒருவர் மரணிக்கும் போது லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மரணிக்கிறாங்களோ அவங்க வந்து சொர்க்கம் போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் மரணிக்க உள்ளவர்களுக்கு லா இலாஹா இல்லல்லாஹ் என்பதனை சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் என்ன பாவங்களை செய்திருந்தாலும் சரி, என்றாவது ஒரு நாள் சொர்க்கத்திற்கு நுழைந்து விடுவார் சொல்றாங்க. அறிவிக்கிறவங்க வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் வந்து இப்னு ஹிப்பான். இன்ஷா அல்லாஹ் வந்து ஏகத்துவ கொள்கையோட வாழணும் அப்படின்னு சொல்ற வழிமுறைகள் எல்லாத்தையும் நீங்க கடைபிடிச்சாவே ஏகத்துவ கொள்கையில வந்து நம் நிலையா வாழ்றான். முதலாவதா பாத்தீங்கன்னா ஏகோத்த கலிமா. என்ன கலிமா? லா இலாஹா இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிற இந்த துவாவை வந்து யார் ஒரு நாளைக்கு நூறு முறை சொல்றாங்களோ அவங்க வந்து பத்து அடிமைகளை வந்து விடுதலை செய்த நன்மை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து நூறு பாவங்கள் வந்து அழிக்கப்படும், நூறு நன்மைகள் வந்து அதிகரிக்கப்படும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இரண்டாவதா பாத்தீங்கன்னா கடமையான தொழுகை முடித்த பின் ஓத வேண்டிய துவா. என்ன துவா? லா இலாஹா இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானியா லிமா ஆதைத வலா மூத்தியா லிமா மனஅத வலா யன்ஃபஉ தஸத்தில் மின்க ஜத்து. இப்படிங்கிற இந்த துவா வந்து யார் வந்து டெய்லிக்கும் நம்ம வந்து ஓதணும். இது வந்து கடமையான தொழுகை முடித்த பின் தான் ஓதணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அல்லாஹ் வந்து புகழ்றதுக்காக நம்ம எப்ப வேணாலும் இந்த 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 துவாவை வந்து ஓதலாம். மூன்றாவதா பாத்தீங்கன்னா quran ஓட அதிகமா தொடர்பு வச்சுக்கணும். இப்ப வந்து quran ஐ ஓதுனா மட்டும் பத்தாது, அதோட தமிழாக்கத்தையும் அதோட அர்த்தத்தையும் நம்ம படிச்சு அதை வந்து அதே போல நம்மள நான் எப்படி quran ல சொல்லியிருக்கோம் அதே போல நம்ம வாழணும். நான்காவதா பாத்தீங்கன்னா நபிமார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வாழ்ந்து காட்டபடி அதே போல வாழ்ந்தா ஏகத்துவத்தோட உறுதியா இருக்கலாம். எனவே ஏகத்து கலிமாவுடன் மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.